வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு கண்மூடி கேட்ட கற்பனை கதைகளை உண்மையென நம்பி மூடர்களான விவரத்தை சொல்ல இந்த பதிவை நான் செய்கிறேன். என்னுடைய முடிவெல்லாம், என்னுடைய ஆராய்ச்சியெல்லாம் தமிழர்களின் கண்டுபிடிப்புகளை தெளிவாக சொல்லி வருவது. என்னுடைய Anu Ogam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்மூடி கேட்ட கதைகள் எல்லாம் உண்மையென நம்பி உறங்கும் தமிழா, உன் அறிவியலை விலை பேசும் இன்றைய காலகட்டத்தை இனியாவது தெளிவாக தெரிந்து கொள்வோம். நான் பல்வேறு அறிவியலை தமிழன் கண்டுபிடித்தது என்று சொல்லி வருகின்றேன். அதில் முக்கியமானது ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, ஓகம், ஓகப்பயிற்சி, தாவரங்கள், பச்சிலை வைத்தியங்கள் என பல்வேறு தமிழ் அறிவியலை தெளிவுபடுத்தி வருகின்றேன். இப்போது ஆங்கிலம் படித்த எம்பிபிஎஸ் படித்தவர்கள் சில மூலிகைகளை ஆராய்ந்து பார்ப்பதாக சொல்கிறார்கள். அதில் ஒரு மருத்துவர் சொன்னார், தமிழில் இப்போது இந்தியாவில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் நெருஞ்சி முள். நெருஞ்சி முள்ளை இப்போது ஆராய்ச்சி செய்வதாக சொல்கிறார்கள். அதை தமிழன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்ததை அடையாளப்படுத்தி வைத்து சென்றிருக்கின்றான். அதை நான் பலமுறை பதிவு போட்டு செய்திருக்கின்றேன். பாருங்கள், பத்து தலை நாகம் சில இடத்தில் இருக்கிறது. பத்து தலை நாகம் சில இடத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. பத்தமநாதன் என்றால் பத்து மனைவிக்கு புருஷன் என்பது அதனுடைய பொருள். பத்தமநாபா, பத்மா பத்தமநாபா என்று மாற்றிவிட்டார்கள். இதுதான் நெரிஞ்சில் பூ, நெரிஞ்சல் முள். இது நெரிஞ்சல் முள். இந்த முள்ளை உடைத்து பார்த்தால் பத்து நுனிகள் வரும். இதுதான் ஆண்மையை அதிகப்படுத்தி ஆண்மை ஆன்மீகத்தை சீராக்கும் ஒரு அருமையான மூலிகை. இதனை பத்தமநாப சாமியை பாதுகாக்கும் பாம்பாக வைத்திருக்கிறார்கள் தமிழர்கள். அதே போல் ஓரிதழ் தாமரை, இந்த பத்தமநாதம் என்னும் பத்து நாகம் கொண்ட மூலிகை சாப்பிட்டால் ஆண்மையை விருத்தியாக்கும், நரம்பை வீரியமாக்கும், பித்தக்கல், சிறுநீரகக்கல், சிறுநீர்கற்கள் எல்லாம் உடைக்கும் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள் இப்போது. இதைதான் ஆண்களுக்கு பாதுகாப்பான ஒரு பத்து தலை நாகம் என்று அன்று தமிழன் சிலையாக வைத்து வடித்து வைத்திருக்கின்றான். சில இடங்களில் ஓர் நாகம், ஒரே நாகம் கல்லில் சிலையாக வைத்திருப்பார்கள். அது இந்த ஓரிதழ் தாமரை. இதை பாருங்கள், ஒரே இதில் இருக்கும் அந்த ஓரிதழ் தாமரை தான் ஒரு ஒரே ஒரு நாகத்தை சிலையாக வைத்திருப்பார்கள். அதேபோல் ஏழு தலை நாகம் ஆனை வணங்கி, இது ஏழு தலை நாகம் ஆனை வணங்கி. இது தரையில் இருக்கும்போது எவ்வளோ மழை பெய்தாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் கையில் பறித்து வேரோடு பிடுங்கி தண்ணீரை விட்டால் விளக்கெண்ணெய் மாதிரி ஒரு திரவம் வடியும் இந்த இலை. இது ஆண்மையை விருத்தியாக்கக்கூடிய மூலிகை. இது ஏழு தலை நாகம் என்று சிலை வைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு ஆண்மையை விருத்தியாக்கக்கூடியதை பாம்பு வடிவத்தில் நமக்கு சிலை வடித்து சென்றிருக்கிறார்கள். அதே போல் பெண்களின் கருப்பையை சீராக்கக்கூடிய, ஆண்களின் விந்தணுவை அதிகப்படுத்தக்கூடிய செம்பருத்தி பூ ஐந்து தலை நாகம். மற்றொன்று அரச மரத்தடியில் இருக்கும் இரண்டு த இரண்டு நாக இணைப்பு. இரண்டு நாகமும் சேர்ந்து படம் எடுத்து அரச மரத்துக்கு கீழே சிலை வைத்திருப்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கும் இடத்தில் நாம் உலாவினால் ஆண்மையையும் பெண்மையையும் சீராக்கி அடுத்த வாரிசுக்கு நம்மை நலமாக கொண் இட்டு செல்லக்கூடிய மூலிகை அந்த அரச மரத்தின் நிழலும் வேப்ப மரத்து நிழலும் அதனுடைய மூலிகை பொருளும். வேப்பம் வேப்பம் கொழுந்தும் அரசன் கொழுந்தும் சாப்பிட்டால் கூட கருப்பை சீராகும், அளவோடு சாப்பிட வேண்டும்.
இப்படி இன்றைக்கு விற்பனைக்கு வைத்திருக்கும் மூலிகைகள் அன்றைய ஆதித்தமிழன் கண்டுபிடித்த மூலிகைகள் என்பதை நான் தெளிவுபடுத்தி கூறுவதற்காக தான் இந்த பதிவு. தமிழர்களே, இனியாவது தமிழன் கண்டுபிடித்ததை மூலமாக பார்க்காமல், அந்த காலத்தில் தூக்கம் வரவில்லை என்றால் பத்து பேர் சேர்ந்து சேர்ந்து கொண்டு கதை சொல்வார்கள். ஏழு திருப்பாக்கடல், அந்த திருப்பாக்கடல் நடுவிலே ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்தின் நடுவில் தான் ஒரு அரக்கனின் உயிர் இருக்கிறது. அதை கடவுள் போய் தான் அதனுடைய கையை உடைத்தால் இவனுடைய கை உடையும், அவனுடைய காலை உடைத்தால் இவனுடைய கால் கால் உடையும், அந்த அரக்கன் தலையை கிள்ளினால் இவனுடைய தலை விழுந்துவிடும் என்று கதை சொன்னார்கள். அதுதான் உண்மை என்று மூடர்களாக தமிழர்கள் மாறிவிட்டதை நான் சுட்டிக்காட்டி தான் இந்த பதிவை போடுகின்றேன். தோழர்களே, இனியும் தமிழன் கண்டுபிடித்ததை நான் அறிவதற்கு எனக்கு உதவியாக இருந்தது திராவிடர் முன்னேற்ற கழகமும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கருண க கலைஞர் கருணாநிதி அவர்களும் இந்த பூமியில் பிறக்காவிட்டால் இன்றைக்கு தமிழ் இருந்திருக்காது என்பதுதான் என்னுடைய அனுபவமாக இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழன் எதிரியாக சொல்பவரை நம்பாதீர்கள். நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தால் தான் இன்றைக்கு படித்து ஆராய்வதற்காக முன்னேறியிருக்கின்றேன் என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.